புனித சிந்தாத்திரை அன்னையே, திருச்சபை என்னும் கப்பலை ஏந்தும் தாயே, பாவ பெருங்கடலில் நீந்துவோருக்கு மெய்யான தப்பமே, எனக்கு ஆண்டவருக்கு பின் எனக்கு ஏக நம்பிக்கையே, நான் நாடிய தந்திர வழியில் சிக்கி உலக மாயை என்னும் கடலில் அமிழ்ந்து என் பாவத்தால் குறுகிய வானக வழியை நான் எளிதாய் கை கொள்ளாமல் போராட்டத்திற்குள்ளாகும் இவ்வேளையில் எனக்கு உதவியாக வந்து வைத்தியனைப் போல என் பாவ நோயை குணப்படுத்தி தாயைப் போல எனக்கு ஞான அமுதூட்டி தைரியம் தந்து என் ஞான கப்பலாகிய ஆன்மாவானது முடிவில்லாத பேரின்பப் பேற்றின் கரையை அடைய தயை செய்தருளும் தாயே. ஆமென்.